ஒரு நாட்டிலே ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் கொஞ்சம் முட்டாள். அந்த நாட்டிலையும் அப்படி தான் இருந்திருப்பார்கள் போல் தெரிகிறது. அப்போது அவனை சுற்றி முட்டாள் மந்திரிகள் எல்லாரும் இருந்தார்கள். ஒரு நாள் இந்த அரசனுடைய அவைக்கு ஒருவன் வந்தான். அவன் ஒரு ஏமாற்று பேர்வழி. அரசன் முட்டாள் தானே, இவனை ஏமாற்றி எப்படியாவது வாழலாம் என்று அவன் முடிவு பண்ணினான். முடிவு பண்ணி அரசனுடைய அவைக்கு வந்து சொன்னான், அரசே, எனக்கு ஒரு பெரிய ரகசியமான வித்தை தெரியும். ராசா கேட்டான், என்ன வித்தை தெரியும் என்றான். நான் கற்றவர்களுடைய கண்ணுக்கு மட்டும் தெரியத்தக்கதான ஒரு உடை நெய்வேன். இது எனக்கு ஒரு முனிவர் எனக்கு ஒரு வரமாக கொடுத்திருக்கார். கற்றவர்களுடைய கண்ணுக்கு மட்டும்தான் அந்த உடை தெரியும். அப்படி ஒரு உடை நெய்வேன். எனக்கு உண்மையிலே ரொம்ப மதிப்பு. இது சொன்னால் எவனும் விழுந்துருவான். எனக்கு உண்மையிலே அதிக மதிப்பு, அதனாலே உனக்கு அப்படி ஒரு உடை நெய்து தர வேண்டும். ராசாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா, எவ்வளவு செலவாகும்? இவன் ஒரு பெரிய தொகையை சொன்னான். ராசா சொன்னான், பரவாயில்லையே, கற்றவர்கள் கண்ணுக்கு மட்டும் தெரிகிற உடையா, எத்தனை நாள் செல்லும் என்றான். இவன் ஒரு ஆறு மாதம் ஆகும் என்றான். அரண்மனையில் அவனுக்காக தனியே ஏசி ரூம் போட்டு கொடுத்தாச்சு. இவன் ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து சும்மா ஒரு மேசைக்கு முன்னால் உட்காருவான். இந்த ஒரு தறி வைக்கிற மாதிரி இப்படி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணுவான். பிறகு கையாலே தறி நெய்கிற மாதிரி அப்படி அப்படி ஆட்டுவான். ஒன்றும் தெரியாது. ராசா மந்திரிமாரெல்லாம் இடக்கிட வருவார்கள் பார்க்கறதுக்கு. இவன் சும்மா இப்படி கையை இப்படி ஆட்டுவான். ராசா பார்ப்பான், இவன் கற்றவர்களுக்கு மட்டும்தானே இது தெரியும் என்று சொன்னான், இது தெரியாதென்று சொன்னால் நான் கற்றவன் இல்லை என்று ஆகிவிடும் என்றபடியால் ராசா பார்த்து நல்லா தான் இருக்கு என்றான். ராசா சொன்னோடனே மந்திரி பின் பக்கத்தில் இருந்தவன், இந்த பூ வேலைப்பாடு ரொம்ப அழகா இருக்கு சார் என்றான். படித்தவன் ஆளை ஆள் ஏமாற்றி கொண்டிருக்கிறான். இப்படியே ஆளுக்காள் சொல்லுகிறார்கள். ஆறு மாதம் அனுபவிச்சான். ஒரு நாள் ராசா கேட்டார், முடிஞ்சுதா என்று கேட்டார். நாளைக்கு முடிஞ்சிரும் என்றான். சொல்லிட்டு சொன்னான், ராசா, இது பெரிய கஷ்டமான ஒரு உடை உங்களுக்காக செய்திருக்கிறேன், இதை போட்டுக்கொண்டு நீங்கள் நாளைக்கு ஊர்வலம் போக வேண்டும். இவன் ஒவ்வொரு நாளும் கேட்குறான், மந்திரியை கேட்குறான், அதை இருந்த செயலாளர் எல்லாரையும் கேட்குறான், இது நல்லா இருக்குதா உடை? ரொம்ப நல்லா இருக்குது சார், உங்களுக்கு என்ன இல்லை என்று சொன்னால் அவன் கற்றவன் இல்லை என்று ஆகிவிடுவான். அடுத்த நாள் கொண்டு வந்து ஆகிவிட்டது. ராசாவை நிற்க வச்சு விட்டார்கள். இவன் சொன்னான், ராசாவை போட்டிருக்க உடுப்பெல்லாம் கலட்டு என்றான். ராசா மந்திரியை கேட்டான், கலட்டுங்க சாமி, அந்த உடுப்பு நல்லா தானே இருக்கின்றார் அவர். இவன் கலட்டின உடனே அந்த உடையை போடுவது மாதிரி இவன் போட்டான், பட்டன் பூட்டுற மாதிரி எல்லாம் பூட்டினான். ரொம்ப நல்லா இருக்குன்றான். ராசாவுக்கோ இன்னும் சந்தேகம், உடுப்பு இருக்கிறதா தெரிய இல்லை, தெரியாதுன்னு சொன்னால் தப்பு. மந்திரியை பார்த்து கேட்டான், எப்படி இருக்கின்றான்? மந்திரி, இதுதான் சார் உங்களுக்கு இவ்வளவு நாள் போட்ட உடையில நல்லா இருக்குன்றான். இப்போ இந்த உடையை போட்டாகி விட்டதா? போட்ட மாதிரி போட்டு ஊர்வலம் கொண்டு போகிறார்கள். ராசாவை ஊர்வலத்தில் ஏற்றி கொண்டு போனால் ஒரு ராசா நிர்வாணமாக போகிறான்.
ஒருத்தனும் சொல்றான் இல்லை இது நிர்வாணம் என்று. ஏன் சொன்னா இவன் அறிஞன் இல்லை என்று ஆகிவிடுவான். எல்லாரும் பேசாமல் இருக்கிறார், ஊர்வலமாக போகிறார்கள். அந்த ஓரத்தில் கிராம, அந்த நாட்டினுடைய கிராம ஓரத்தில் ஒரு மாடு மேய்க்கிற பையன் இருந்தான். அவன் நிமிர்ந்து நின்று இப்படி கையை வச்சு பார்த்தான். பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க பையன் சொன்னான், என்னடா இது ராசா நிர்வாணமாக போறாரான்டான். ராசாவுக்கு அப்போ தான் டவுட் வந்தது. மந்திரியை பார்த்தான், நான் அப்போவே நினைச்சேன்டா இது உண்மையாக நிர்வாணமாக தான் போகிறேனான்னு கேட்டான். மந்திரி சொன்னான், நான் எப்படி சொல்கிறது சாமி, அப்படி தான் போறீங்கன்னுட்டான். கற்றவர்கள் இந்த வேலையைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆளை ஆள் ஏமாற்றி பொய்யாக இந்த உலகத்தை ஏமாற்றி ஏமாற்றி வேலையாக போய்விட்டது.